ஏனத்தினல் வெம்பொழி எங்குடல் யாழி சிந்தும் தானப்பகடை முதலாய ஜனங்களெல்லாம் மானக்கரத்தால் கொலை செய்தனன் சுவாமி வெல்லா.
பாண்டு மகாராஜா குந்தமாதேவியோடு மாத்திராதேவியோடு கானக வேட்டைக்கு புறப்பட்டு சென்றார். கவனிங்க, வேட்டைக்கு போகின்ற மகாராஜா ஒருவன் மனைவிமார்களை உடன் அழைத்துக் கொண்டு போகக்கூடாது. அப்படி போனா வம்பு தான் வந்து சேரும். காட்டிலே பலவிதமான மிருக கூட்டங்களை எல்லாம் வேட்டையாடி கொண்டு வருகிறார். பாண்டு மகாராஜா வில்லை வளைத்து பாணங்களை போடுகின்ற நேரத்திலே இந்த குந்தமாதேவியும் மாத்திரா தேவியும் இறங்கி போய் பாண்டு மகாராஜா போடுகின்ற பாணங்களை எல்லாம் பொறுக்கி எடுத்துக்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. பாண்டு மகாராஜா வேட்டையாடி கொண்டு வருகிறார். அப்படி வருகிற நேரத்துல எதிரிலே ஒரு புதர் ஆடுகிறது. அப்படி புதர் ஆடுகிற நேரத்துல அந்த புதருக்குள்ளே கிந்தமரி என்ற ஒரு முனிவர் தன்னுடைய மனைவியோடு மான் வடிவம் எடுத்து இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிறார். இந்த சாமியாரெல்லாம் அப்படித்தான், விருப்பப்பட்ட நேரத்திலே விருப்பப்பட்ட வடிவங்களை எடுத்து இன்பம் அனுபவிப்பார்கள். பாண்டு மகாராஜா பானத்தை போடுகின்ற நேரத்திலே
கொண்டோ கடலானதில் எம் விளை போகும் வெற்றி மானோ கரையும் பிணைமானோ மகிழ்ச்சி கோர வேணோ கரையாய் இவன் செய்திட வேந்த போதில் மோதில் அந்த முயல் வந்தோர் முனிவனாகி.
ஆண்மானும் பெண்மானுமாக கிந்தமருடைய மனைவியோடு இன்பம் அனுபவித்துக் கொண்டிருக்கிற நேரத்தில் பாண்டு மகாராஜா ஆண்மான் வயிற்றை குறிபார்த்து ஒரு பாணத்தை இடித்து அடித்தார். வேகமாக பாய்ந்த அந்த பாணம் கிந்தமருடைய மார்பில் ஒரு அறை கொடுத்தது. ஆ என்று அலறி துடித்து வெளியே வந்து விழுந்தார். அவருடைய மனைவியும் சுய வடிவெடுத்து உள்ள வந்தாங்க. கிந்தம முனிவர் பார்த்தார், அடப்பாவி பாண்டு, பாணத்தை பட்டு என் உயிரையே குடித்து விட்டாயே பாவி, என் மனைவியோடு இன்பம் அனுபவித்த என்னுடைய வாழ்க்கையை கெடுத்து குட்டுச்சோறாக்கி விட்ட கிந்தமர் பயங்கரமான ஒரு சாபத்தை கொடுக்கிறார். பாண்டு, உனக்கும் என்ற மனைவிமார்கள் இருக்கிறார்கள் அல்லவா, என்போல நீயும் இன்பம் அனுபவிக்க வேண்டும் என்று யாரை தொழுகிறாயோ அப்பொழுதே உன்னுடைய உடலை விட்டு உயிர் பிரிய கிடவதுன்னு சாபத்தை கொடுத்தார். கிந்தமருடைய உயிர் பிரிந்தது. அவருடைய தர்ம பத்தினி பிரணவதி நாதா நாதா என்று சொல்லி கணவனுடைய உடலை தூக்கி தீயிலே போட்டு தானும் நானும் உங்களோடு வருகிறேன் என்று சொல்லி அந்த நெருப்பிலே எரிந்து சாம்பலானார்கள். பார்த்தான் பாண்டன், ஐயோ, பாணம் போட்டு முனிவரை கொன்று விட்டேன், என்போல இன்பத்திலே நீயும் அனுபவித்து உயிர் துறக்க கிடவதை என சாபத்தையும் பெற்று விட்டேனே, என்ன செய்வேன் என்று துடிக்கிறார். இந்த வாயை வச்சுக்கிட்டு சில பேர் சும்மா இருக்கிறது இல்லை. குந்தி மாத்திர முனிவரை கொன்றுவிட்ட பாவியாகிவிட்டேனே, நான் என்ன செய்வேன்? நீயும் மாத்திர தேவியும் அவரவருடைய நாட்டுக்கு போங்க, இல்லை அத்தினாபுரத்துக்கு போங்க, என்னோடு இருக்காது. இது இங்க இருந்தீங்க உங்களை தொடரணுன்ற எண்ணம் வரும், என் உயிர் போயிடும். அதனால ரெண்டு பேரும் போயிடுங்க.
நாதா, உங்களை விட்டு பிரிய மாட்டோம், உங்களோட தான் இருப்போம். கூட இருந்தீங்கன்னா தொடர்ந்து என்ன வரும், உயிர் போயிடும். போங்கள் என்று எவ்வளவு சொன்னாலும் உங்களை விட்டு நாங்கள் பிரிய மாட்டோம், உங்களுக்கு தொண்டு செய்கிற சிஷ்யர்களாக வாழ்ந்து நாங்கள் இருக்கிறோம், உங்களை விட்டு பிரிய மாட்டோம் என்று சொன்னார்கள். பாண்டு மகாராஜா ஆடை அணிகலன்களை எல்லாம் களைந்து விட்டு வில்லையும் அம்பையும் போட்டு மனைவிமார்களிடத்தில் இன்பத்தை வளர்க்க வேண்டிய ஒரு பாண்டு மகாராஜா தவத்தை வளர்க்க ஆரம்பித்தார்.
காண்டற்கரிய மணிப்பொய் கனவோடு ஆணை வேண்டற்கரிய விடயங்களில் வேணும் மாற்றி தீண்டற்கரிய திருமேனியன் தேவராலும் போண்டற்கரிய பெருமாகமும் பூண்டு கொண்ட காண்டற்கரிய மணிப்பைப்ப கலனுடைய ஆணை வேண்டற்கரிய விடயங்களில் வேலோ மாற்றி. ஆ ஆ
பாண்டு மகாராஜா பாண்டு முனிவனாக மாறி தவத்தை செய்ய ஆரம்பித்து விட்டார். பயங்கரமான தவம் செய்ய ஆரம்பித்தார். குந்தமாதேவியும் மாத்திராதேவியும் தொண்டு செய்கின்ற சிஷ்யர்களாக மாறி தொண்டு பண்ணிட்டு இருக்காங்க. இப்படி பம்ப வேலை கொடுத்து வாங்குற மாதிரி வாங்கிட்டான். இப்படிப்பட்ட நிலையிலே நாட்கள் நகர்ந்து கொண்டிருக்கிற நிலையிலே அத்தினாபுரத்திலே அன்று கொண்டிருக்கின்ற திருதராட்டிர மகாராஜா அவருடைய ராஜசபைக்கு வேதங்களை எல்லாம் நான்காக வகுத்த வேதவியாசரன் ஒரு நாள் விஜயம் செய்தார். வாருங்கள் சுவாமி வாருங்கள் என்று வரவேற்று அமரச் செய்தார்.
திருதராட்டிர மகாராஜாவும் அவருடைய மனைவியான காந்தாரி அம்மையாரும், சுவாமி, என்னுடைய கணவனாரே தங்களுடைய ஆசீர்வாத பலத்தால் பிறந்தவர் என்று கேள்விப்பட்டேன். அதே மாதிரி எனக்கும் ஏதாவது குழந்தை பிறக்கிறதுக்கு நீங்க ஆசீர்வாதம் பண்ணணும் என்று காந்தாரியானவர் கேட்டார்கள். வேதவியாசர் பார்த்தார். காந்தாரி, 100 குழந்தைகளை பெறுவாய், அந்த 100 குழந்தைகளுக்குரிய கருவை நீ தாங்குவாய் அப்படின்னு ஆசீர்வாதம் பண்ணார். அந்த கருவானது வளர்ந்து கொண்டிருக்கிற நிலையிலே இங்க பாண்டு மகாராஜா அற்புதமான தவத்தை செய்து கொண்டிருக்கிறார்.
கல்லாமடலை கலியூரல் கலந்து கொஞ்சும் சொல்லால் உருக்கி அழுதோடி தொடர்ந்து பற்றி மல்லார் புயத்தில் விளையாடும் மகிழ்ச்சி மைந்தனாயில்லாதவர்க்கு மனைவாழ்வில் இனிமை எல்லாம். ஆ, லா, ஆ, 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 லா.
வாழ்க்கை இப்படி நகர்ந்து கொண்டிருக்கின்ற காலகட்டத்திலே ஒரு நாள் பாண்டு மகாராஜா தவம் செய்கின்ற அந்த காட்டின் வழியாக காசிபர சரசரங்கர் போன்ற முனிவர்கள் பிரம்மலோகத்திலே ஏதோ ஒரு கூட்டம் என்று அந்த கூட்டத்திலே கலந்து கொள்வதற்காக பாண்டு மகாராஜா இருக்கின்ற பக்கமாக செல்கிறார்கள். பாண்டு பார்த்தான், ஐயா முனிவர்களே, நீங்கள் எல்லாம் எங்கு போகிறீர்கள்? பிரம்மலோகத்திலே ஒரு கூட்டம், அதிலே கலந்து கொள்வதற்காக எங்களுக்கு அழைப்பு வந்து நாங்கள் பிரம்மலோகத்தில் நடைபெறுகின்ற கூட்டத்துக்கு போய் கொண்டிருக்கிறோம். அப்படியா, பிரம்மலோகம் பாருங்களே, அப்படி போகின்ற உங்களோடு என்னையும் அழைத்துக் கொண்டு போங்கள், நானும் அந்த பிரம்மலோக கூட்டத்திலே வந்து கலந்து கொள்கிறேன். பாண்டு, உன்னை அழைத்துக் கொண்டு போகலாம், ஆனால் அதற்கு ஒரு தடை இருக்கிறது. என்ன தடை?
குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மேலுலகத்தில் இடம் கிடையாது. வேதம் இதைத்தான் சொல்லுது. சத்புத்திர நாஸ்தி கதி நாஸ்தி. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு மேலுலகத்தில் கதி கிடையாது. வேதம் சொல்லுது. அப்போ குழந்தை இல்லாதவங்களுக்கெல்லாம் மேலுலகத்தில் கதி கிடையாதா? இதை சொல்லி தடுத்து விட்டார்கள். எங்களோடு வர முடியாது என்று தடை விதித்து விட்டார்கள்.